சுதந்திரமான இந்தோ பசிபிக்கு Quad அழைப்பு, சீனா கடும் எரிச்சல். ஆஸ்திரேலியா, இந்தியா, ஜப்பான் மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகள் இந்தோ பசிபிக் கடல் பகுதியை அமைதியாக்கவும் யாருடைய ஆதிக்கமும் இன்றி சுதந்திரமாக வைத்திருக்கவும் Quad அமைப்பை அமைத்துள்ளன. இந்த அமைப்பின் கூட்டம் டோக்கியோவில் சென்ற திங்கட்கிழமை நடந்தது. இந்த கூட்டத்தில் மேற்கண்ட நான்கு நாடுகளும் பங்கேற்றன. இந்தியா சார்பில் ஜெய்சங்கர் கலந்து கொண்டார். கடல்சார் பாதுகாப்பு மற்றும் இணைய பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக இந்நாடுகள் டோக்கியோவில் சந்தித்தன. சீனாவின் வளர்ந்து வரும் செல்வாக்கை எதிர்கொள்வது, பிராந்திய பாதுகாப்பை மேம்படுத்துவது மற்றும் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து நான்கு நாட்டு பிரதிநிதிகளும் பேச்சுவார்த்தைகளை நடத்தினர். சுதந்திரமான, திறந்த மற்றும் நிலையான இந்தோ பசிபிக் பிராந்தியத்திற்கான உறுதிப்பாட்டை இந்த சந்திப்பு எடுத்துக்காட்டியதாக செய்திகள் கூறுகின்றன. எந்த நாடும் ஆதிக்கம் செலுத்தாத ஒரு சுதந்திரமான பிராந்தியமாக இந்தோ பசிபிக் நிலவ வேண்டும். அதே வேளையில் அமைதி மற்றும் செழிப்புக்கு பங்களிப்பதில் அனைத்து நாடுகளுக்கும் பங்குண்டு என்று நான்கு நாடுகளும் தெரிவித்துள்ளன. எந்த ஒரு நாடும் மற்றொன்றை ஆதிக்கம் செலுத்தாத வகையிலும், எந்த ஒரு நாடும் பிற நாடுகளின் வற்புறுத்தலுக்கு இணங்குவதை தடுக்கும் வகையிலும் இந்தோ பசிபிக் நாடுகளின் நலன்களை பாதுகாக்க Quad நாடுகள் இந்த கூட்டத்தில் உறுதியேற்றன. சென்ற திங்கட்கிழமையன்று டோக்கியோவில் நடந்த இந்த கூட்டத்தில் உறுப்பு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பிறகு இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சீனாவின் வளர்ந்து வரும் ஆதிக்கத்திற்கு சவால் விடும் வகையில் இந்த கூட்டணி உருவாக்கப்பட்டுள்ளது என்றும், இதற்கான லட்சியத்தில் I P M D A எனப்படும் இந்தோ பசிபிக் கடல்சார் டொமைன் விழிப்புணர்வு திட்டத்தை இந்தியா வரை விரிவுபடுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது என்றும், இதன் மூலம் இந்திய பெருங்கடல் பகுதிகளில் மூலோபாய நீர்நிலைகளை கண்காணிக்க உதவும் என்றும் நான்கு Quad நாடுகளும் கூறியுள்ளன. இவ்வாறு Quad நாடுகள் கூறியதும் சீனா கோபமடைந்துள்ளது. உடனே அது Quad நாடுகள் பயமுறுத்தும் நோக்கத்தில் விரோதம் மற்றும் மோதலை பிராந்தியத்தில் தூண்டுகின்றன என்றும் குற்றம் சாட்டியிருக்கிறது. இந்நிலையில் நான்கு நாடுகளும் ஒரு கூட்டறிக்கையில் எந்த நாடும் ஆதிக்கம் செலுத்தாத இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை நாடும் அதே வேளையில் அமைதி மற்றும் செழிப்புக்கு பங்களிப்பதில் அனைத்து நாடுகளுக்கும் பங்குண்டு என்று கூறியது. மேலும் அமெரிக்க கண்டத்தின் பசிபிக் தீவுக்குட்பட்ட பகுதியில் தன்னாட்சி குடியரசாக உள்ள பலாவ் நாட்டு கடற்பகுதியில் வானொலி நிலையம் ஒன்றை அமைத்து இந்தோ பசிபிக் கடற்பகுதிகளை சுலபமாக அணுகும் நெட்வொர்க்குகளை வெளியிடும் திட்டத்தையும் Quad கூட்டம் தெரிவித்தது. மேலும் Quad கூட்டத்தில் தென்சீன கடல் ராணுவ மையமாக மாறி வருவது குறித்தும் அதற்கான காரணங்கள் குறித்தும் சீனாவின் பெயரை வெளிப்படையாக குறிப்பிடாமல் கவலைகளை பகிர்ந்து கொண்டனர். குறிப்பாக கடலோர பாதுகாப்பு மற்றும் மீன்பிடிக்க கப்பல்கள் போர்வையில் வரும் ஆயுதங்கள் தாங்கிய கடல் போராளி கப்பல்களின் பயன்பாடு, பல்வேறு வகையான ஆபத்தான சூழ்ச்சிகளின் பயன்பாடு மற்றும் பிற நாடுகளின் கடல் வள சுரண்டல் நடவடிக்கைகளை சீர்குலைக்கும் முயற்சிகள் குறித்தும் நாங்கள் தீவிர கவலையை வெளிப்படுத்துகிறோம் என்றும் Quad அமைப்பு சீனா குறித்து கவலை தெரிவித்துள்ளது. தென்சீன கடல் முழுவதையும் தனக்கு சொந்தமானது என்று சீனா உரிமை கோருகிறது. குறிப்பாக புரூனே, மலேசியா, பிலிப்பைன்ஸ், தைவான் மற்றும் வியட்நாம் உட்பட பல நாடுகளுடன் சீனா கடல் எல்லை பிரச்சினையை உருவாக்கியுள்ளது. இதனால் தென்சீன கடல் நாடுகள் அமைதி இழந்துள்ளன. இந்நிலையில் சுதந்திரமான விதிகள் அடிப்படையிலான உலக ஒழுங்கை நிலைநிறுத்துவதில் உறுப்பினர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று Quad கூட்டணி கூறியுள்ளது.
சுதந்திரமான மற்றும் திறந்த இந்தோ பசிபிக் பகுதிக்கான குவாடின் உறுதியான உறுதிப்பாட்டை நாங்கள் மீண்டும் உறுதிப்படுத்துகிறோம். மனித உரிமைகள், சட்டத்தின் ஆட்சி, ஜனநாயக விழுமியங்கள், இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் சர்ச்சைகளுக்கு அமைதியான தீர்வு என்றும் கூட்டத்தில் அவர்கள் கூறினர். இதற்கிடையில் தான் சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் லின்ஜியா குவாட் மற்ற நாடுகளின் வளர்ச்சியை தடுக்கிறது என்று குற்றம் சாட்டினார். குவாட் ஒரு சுதந்திரமான மற்றும் திறந்த இந்தோ பசிபிக் கோஷத்தை முழக்கமிடுகிறது, ஆனால் எல்லா நேரத்திலும் அது பயமுறுத்துகிறது, விரோதம் மற்றும் மோதலை தூண்டுகிறது என்றும் பிற நாடுகளின் வளர்ச்சியை தடுக்கிறது என்றும் சீன அதிகாரி ஜியா கூறியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், குவாட் நாடுகளின் செயல்பாடு ஆசிய பசிபிக் பகுதியில் அமைதி, மேம்பாடு, ஒத்துழைப்பு மற்றும் செழிப்பு ஆகியவற்றை தொடரும் பெரும் போக்குக்கு எதிரானது என்றும் எந்த வகையிலும் எந்த ஆதரவையும் குவாட் பெறாது என்றும் சீன அதிகாரி கூறினார். மேலும் வற்புறுத்தல் எதிர்ப்பு என்ற பெயரில் குவாட் குழு மோதலை தூண்டி வருவதாகவும் ஜியா குற்றம் சாட்டியுள்ளார்.